வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த மூன்று மாதங்களே பரவாயில்லைங்கிற அளவுக்கு தங்கத்தோட விலை கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா நான்கு ஐந்து வருடங்கள் இல்லாத அளவுக்கு நான்காயிரத்துக்கு மேலே சவரனே உயர்ந்து காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் வந்து மேலும் சரிவா மாறுமா, இது எப்போதான் வந்து சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது. இன்னைக்கு காலை நிலவரத்தில் நூற்றி பத்தாக தான் இருக்குது. எட்டு கிராம் எட்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. எட்நூற்றி எண்பதாகவே காணப்படுற வெள்ளை. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் சரிவு போக ஏற்றம் மட்டுமே வெள்ளியோட விலையில ஒரு கிராமுக்கு ஏழு ரூபாவும் எட்டு கிராமுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் காணப்படுற விலையில ஒரு கிலோவுக்கு ஏழாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தா ஐயாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாக காணப்பட்டது. ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாவாக நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாக காணப்பட்டது. எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாக காணப்படுற விலை அந்த நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா வந்து சரிவு போக ஏற்றம் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐநூற்றி ஒரு ரூபாயும் சவரனுக்கு நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய் காணப்படுது. நான்கு ஐந்து வருடங்களில் உயர வேண்டியது நான்கே நாட்களில் உயர்ந்தால் எப்படி தங்கம் வாங்குறதுன்னு தெரியல. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்குன்னா தங்கத்தோட விலையில எப்பவுமே ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது மாறி மாறி எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதாக காணப்பட்டது. எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபதாக காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூத்தி அறுபதாக காணப்பட்டது. எழுபதாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுற விலை. சவரனுக்கு என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவு போக ஏற்றம் மட்டுமே மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் நான்கு நாட்களையும் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதுலையும் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்துலேருந்து ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தோட தொடக்கத்தை பொறுத்த வரைக்கும் செம்ம சரிவில் தான் இருந்துச்சு. சரி, தங்கத்தோட விலை எப்படியும் நம்மளுக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி ஓராயிரம் அப்படி போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட அது you turn போட்டு நம்மளுக்கு எழுபதாயிரம் எழுபத்தி ஓராயிரம் அப்படின்னு போயிட்டு இருக்கு. எங்கே போய் நிற்குமே அப்படின்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. தங்கம் விலை இடையில் சில நாட்கள் குறைந்தது கண்டு சிலர் பயந்து போயிருக்கிறாங்களோ அதுபோல் அஞ்சுவோருக்கு முதலீடு செய்யக்கூடாது. அமைதியாக வாங்கிவிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணத்தை போட்டிருக்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் உங்கள் பணம் பணவீக்கத்துக்கு மெல்ல கரைந்து போகும். எந்த ஒரு சொத்தாக இருந்தாலும் அதன் மதிப்பு அதிகரிக்கவும் ஏன் இன்றைய செய்யும் தங்கம் விலை அதில் விதிவிலக்கு இல்லை. அதே போல் தங்கத்தின் விலையானது எப்பொழுதுமே ஏற்றம் சரிவு என்று காணப்படும். இருந்தாலும் நீங்கள் கடந்த சில வருடங்களாக பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையானது தாறுமாறாக உயர்ந்து கொண்டே வருகிறது. நமக்கு எழுபதாயிரம் என்பதையெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. கடந்த வருடத்தில் இதே நேரத்தில் தங்கத்தின் விலையானது நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் என்று காணப்பட்டது. இப்பொழுது எழுபதாயிரம் என்கிற உச்சத்தில் காணப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் வாங்கியிருந்தால் என்ன நடந்திருக்கும்?